ஒரு 4 வருஷம் 3 வருஷம் கழிச்சு இதை பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அனுபவம் வந்து ஒரு சொர்க்கத்தில் மேலே போகிற மாதிரி இருந்துச்சு. நல்லா ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு வந்து.
பிரதமர் திரு மோடி அவர்கள் திறந்து வைத்த புதிய பாம்பன் செங்குத்து தூக்குப் பாலத்தில் பயணித்த மகிழ்ச்சியில் மக்கள்.
புது பாலம் நல்லா அலுங்காமல் குலுங்காமல் அப்படியே ஸ்மூத்தாக வருது வண்டி. பழைய பாலத்துலனா மெதுவாக வரும். இது வந்துட்டு புது பாலத்தில் கொஞ்சம் வேகமாக வருது வண்டி.
எல்லாரும் நல்லா தான் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இப்போ நாங்கள் வந்துட்டு பாம்பன் பாலம் வழியாக தான் வந்தோம். இப்போ வரும்போது வந்துட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அது வந்து பழைய பாலமாக இருந்தங்காட்டி. இப்போ வந்துட்டு கொஞ்சம் புதுசாக இருக்கங்காட்டி வரத்துக்கு வந்துட்டு நல்லா இருந்துச்சு. சேஃப்டியாகவும் இருக்குது.
இந்த மாதிரிலாம் நம்ம உலகத்திலேயே பண்ணுறதுக்கு இதுக்கு மோடிஜிக்கு தான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்க வேண்டும்.